ஓம் கம் கணபதியே நமக. ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசினியர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாமே ஏற்றமாக தான் வரப்போகுது. உங்கள் கடன்லாம் அடைய போகுது. உங்கள் வேலை என்றைக்குமே நிரந்தரமாக மாறப்போகுது. உங்களுடைய தொழிலையும் வருமானம் நிரந்தரமாக வரப்போகுது. உங்கள் கடன் எல்லாம் அடைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக சேமிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒரு வேலை இல்லை, நீங்கள் இன்னமும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, சரியான தொழில் அமையலை, சரியான வேலையும் கிடைக்கல, நிரந்தர வருமானமும் இல்லை, கடனாளியாக தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கிற கூடிய ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையை அமைப்பது. அப்படிப்பட்ட பணத்தையும் மேன்மையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகிற சூரிய பெயர்ச்சியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது சிம்ம ராசிக்காரங்க 12 ராசியிலேயே ரொம்பவும் அதிர்ஷ்டமான ராசி சிம்ம ராசி. உங்களுக்கு இந்த வருஷம் நடந்திருக்கிற குரு பயிற்சியே போதும், மோர் தென் எனஃப், சரிங்களா? ஒரே வார்த்தையில் சொன்னால் மோர் தென் எனஃப். உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 லிட்டர் தண்ணி தேவைன்னு வச்சிங்களா, உங்களுக்கு 2000 லிட்டர் தண்ணி இருக்குது. உங்கள் நீங்கள் குளிக்கிறதுக்காக இருந்தாலும் துணி துவைக்கிறதுக்காக இருந்தாலும் ஒரு 100 லிட்டர், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 100 லிட்டர் தண்ணி தேவைன்னா உங்களுக்கு 2000 லிட்டர் தண்ணி இருக்குது, சரிங்களா? ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் தண்ணி வந்து உங்களுக்கு வரும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு எப்படி எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் காட்டில் மழை, நீங்கள் என்ன வேணாலும் ஆகலாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதாகலாம். 9ஆம் இடத்துல குருன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் குரு பயிற்சி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் குரு பயிற்சி இதுக்கு பேர், சரிங்களா? ஒரு அதிர்ஷ்டமான குரு பயிற்சி. மற்றவங்களுக்கு வேணால் பேருக்கு குரு பயிற்சி இருக்கலாம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குரு பயிற்சி, அதிர்ஷ்டமான குரு பயிற்சி, லாட்டரி யோகத்தை கொடுக்குற குரு பயிற்சி. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான நேரம் உங்களுக்கு நடந்துன்னு இருக்கு. அதே மாதிரி வர ஆகஸ்ட் 18ஆம் தேதி சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால் சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, உங்களுடைய வளர்ச்சி ஒரு ராக்கெட் வேகத்தில் இருக்கும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும், சரிங்களா? உதாரணத்துக்கு சாதாரணமாக இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு தொழில் பண்ணின்னு சாதாரணமாக இருப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஏதோ அவங்களாம் எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம வளருவோம் அப்படின்ட்டு. அப்படி ஒரு வளர்ச்சி என்னென்னா, இந்த 9ல் குரு வரும்போதும் சூரிய பயிற்சி வரும்போதும் சரி தான், புதன் பயிற்சி வரும்போதும் சரி, சுக்கிர பயிற்சி வரும்போதும் நடக்கும். இது எல்லாமே உங்கள் ராசிக்குள்ளே இப்போ புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. வர ஆகஸ்ட் 18லேருந்து செப்டம்பர் 17 வரைக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வராரு. இதனால் உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் உண்டாகும். 3 கிரகங்கள் உங்கள் இடத்துல இருக்குது, சரிங்களா? சூரியன், புதன், சுக்கிரன். இதில் ஏதாவது ஒன்று இருந்தாவே போதும், நீங்கள் மிகப்பெரிய ஆள், சரிங்களா? ஒன்று இருந்தாவே போதும். உதாரணத்துக்கு அழகி அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்தது ஒரு 22 வருஷத்துக்கு முன்னால், 22 23 வருஷம் கூட இருக்கும், 2001 நினைக்கிறேன். அழகி அந்த படத்து பேர் வந்து தமிழ் படம் அழகி. அந்த படத்தோட ஹீரோ யாருன்னா பார்த்திபன், ஹீரோயின் வந்து தேவயானி, சரிங்களா? அந்த படத்தை டைரக்ட் பண்ண ஒரு பேர் வந்து தங்கர் பச்சான் அவர் பேர். அதே மாதிரி அந்த படத்தை தயாரித்தவர், பணம் போட்டு தயாரிப்பாங்க இல்லையா? இப்போ படம் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து நடிகர் நடிகைகள், மியூசிக் டைரக்டரு, மற்ற அந்த படத்தில் யார் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்களோ எல்லாருக்கும் சம்பளம் கொடுப்பாங்கல்ல, அதை ப்ரொடியூசர்னு சொல்லுவாங்க, அவர் தயாரிப்பாளர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு பாதி படம் வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணார், நல்லா இது பணம் கொடுத்தாரு. அதுக்கு மேலே அவருக்கே பயம் வந்துட்டு இந்த படம் ஓடாது. ஏன்னா தங்கர் பச்சான்னா ஒரு ஒளிப்பதிவாளர்னு மட்டும்தான் தெரியும், ஒரு கேமராமேனு தான் தெரியும். அது வந்து ரொம்ப ஒன்றும் அந்த அதுக்கு முன்னாலாம் அவர் பேரே தெரியாது. இவர் போய் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணால் யார் பாப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்செப்டில் அவர் போயிட்டார். எனக்கு இதில் வந்து நம்பிக்கை இல்லை, என்னை விட்டுருங்க, என்னை அது இந்த படத்தை தயாரிக்க நான் தயாராக இல்லை, எனக்கு விருப்பம் இல்லைன்ட்டு அவர் போயிட்டார். அதுக்கடுத்து என்னாச்சுன்னா, பாதி படம் எடுத்த பிறகு இதை எப்படி விட்றதுன்னு தெரியாமல் தங்கர் பச்சான் என்ன பண்ணார், அவரோட சொந்த பணத்தையே போட்டு எடுத்தார், சரிங்களா? அவரோட சொந்த பணத்தையே போட்டு எடுத்து முடிச்சிட்டார். படத்தை முடிச்சுட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பார்க்குறாரு, சரிங்களா? தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பார்க்குறாரு. யாருமே அதை வாங்கலை. ஏன்னா அதில் நடித்த நடிகரோ யாரும் முன்னணியான ஒரு நடிகர்லாம் கிடையாது. தேவயானி ஓகே, அவங்க வந்து எல்லாரும் பேசப்பட்ட ஒரு நட்சத்திரம். ஆனால் பார்த்திபனுன்னா அந்த அளவுக்கு ஒரு முன்னணி ஹீரோலாம் கிடையாது. பார்த்திபன் தேவயானினாவே அது வந்து யாரும் மக்கள் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வாங்கலை. அப்போ விஜய் அஜித் படம் இந்த மாதிரிலாம் வருது அந்த தீபாவளி அப்போ யாரும் அதை வாங்கலை. அதுக்கடுத்து பொங்கல் வருது, ஒரு 3 மாதம் கழித்து பொங்கல் வருது. பொங்கலுக்கும் அந்த படத்தை தேட்டர் கேட்குறாரு ரிலீஸ் பண்ணுறதுக்கு, யாருமே வாங்கலை, சரிங்களா? அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, வாங்கலை. அப்போ அஜித்தோட படம் ரெட்டுன்னு ஒரு படம் வந்து ரெட்டு, அதுக்கடுத்து வந்து சூர்யாவோட படம் நந்தான்னு ஒரு படம் வந்தது. இன்னும் பல முன்னணி ஹீரோக்கள் படம் கிட்டத்தட்ட ஒரு 10 படத்துக்கு வந்திருக்கு அந்த பொங்கலில். அந்த நேரத்தில் இவர் படத்தை யாரும் வாங்கலை, வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 4 சினிமா தேட்டரை வந்து குத்தகைக்கு எடுக்கிறார். ஒரு மாதத்துக்கு குத்தகைக்கு எடுக்கிறார். எடுத்து அந்த ஒரு மாதத்துக்கு எவ்வளோ குத்தகையோ அந்த தொகையை கொடுத்துட்றாரு. நம்ம படத்தை அட்லீஸ்ட் தேட்டர்லேயாவது போட்டு பார்த்துரும் அப்படின்ற மாதிரி அவர் துணிஞ்சு இறங்கி ஒரு 4 தேட்டர் குத்தகை எடுத்து அந்த படத்தை போட்டு ஓட்டுறாரு. யாருமே வரல. ஏன்னா ஒரு 50 பேர் 100 பேர் இந்த மாதிரி வராங்க, சரிங்களா?
அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு தேட்டர் இருக்குன்னா அந்த தேட்டரை சுற்றி இருக்கிற ஏரியாவெல்லாம் ஆட்டோ வச்சு இது பண்ணுறாரு, அனௌன்ஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி அந்த படம் நல்ல படம், அதை வந்து பாருங்க பாருங்கன்னா அந்த ஊர் அவருடைய சொந்த ஊர் ஆட்களை கொண்டு போய் வச்சு அந்த மாதிரி பண்ணுறாரு. பண்ணனா ஓரளவுக்கு பார்க்க வராங்க. பார்க்க வந்தால் அந்த படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போகுது. அந்த மக்கள் வெளியில் போய் சொல்லி அவங்க வந்து பார்த்தா, அவங்க வெளியில் போய் சொல்லி அவங்க வந்து பார்த்தா, கிட்டத்தட்ட முதல் 2 வாரம் வந்து அந்த படமே சுத்தமாக யாருக்குமே தெரியாது, யாருமே போய் பார்க்கல. அதுக்கடுத்து ஒரே வாரத்தில் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படங்க. அந்த படத்தை யாருமே வாங்கலை அந்த பொங்கலுக்கு. அந்த பொங்கலுக்கு வந்த படத்துலேயே நம்பர் 1 ஹிட்டு, அதிகமாக வசூல் பண்ண படம் அழகி தான். நீங்கள் வேணால் யூடியூப்லேயோ இல்லை வந்து கூகுள்லேயோ போட்டு பாருங்களேன், ஒரு ரெக்கார்டு. அந்த பொங்கலில் வந்த படத்துலேயே நம்பர் 1 கமர்ஷியல் ஹிட் அழகி. எதுக்கு தெரியுங்களா சொல்கிறேன்? அந்த பொங்கல் வந்த நேரம் வந்து அவரோட ராசிக்கு சூரிய பெயர்ச்சி நடந்திருந்தது. சரிங்களா? அவரோட ராசிக்கு சூரிய பெயர்ச்சி நடந்திருந்தது. அதனால் வந்த ஒரு ஏற்றம் தான் அது. அவரே நினச்சி பார்த்துருக்க மாட்டார் இவ்வளோ பெரிய ஹிட்டாக ஒன்று அவரில் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். மிகப்பெரிய ஹிட்டு, கிட்டத்தட்ட 50 கோடிக்கு வசூலாயிடுச்சு அந்த படம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷத்துக்கு முன்னால் அந்த படம். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சூரிய பெயர்ச்சி ஒரு அசுர வளர்ச்சி கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அசுர வளர்ச்சியை கொடுக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கணும்னா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண தேவையில்ல. இப்போ தட்டில் இருக்க சாதத்தை நம்ம வந்து சாப்பிடணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம தானே பிசைஞ்சு நம்ம எடுத்து வாயில் வச்சு மென்று முழுங்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுத்தாலே போதும், அந்த அளவுக்கு முயற்சி பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு உழைச்சாவே போதும், உங்களுக்கு 100% பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வரப்பிரசாதமான பயிற்சி, புதன் பயிற்சியாக இருந்தாலும் சரி தான், சுக்கிர பயிற்சியாக இருந்தாலும் சரி தான், சூரிய பயிற்சி, இது மூணுமே உங்ககிட்ட வருது. இதனால உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் உண்டாக போகுது. பணம் எக்கச்சக்கமாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ வெளிலேருந்தே சொல்கிறேன், உங்களுக்கு வேலைலாம் ஃபஸ்ட் கிளாஸான வேலை கிடைக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸான வேலை கிடைக்கும். ஒரு பையன் என்ன பண்ணிருக்கான் இப்போ ரீசெண்டாக, சரிங்களா, சிம்மராசி தான் அவன். இந்த குரு பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னால் ஏதோ கொஞ்ச நாள் போய் சென்னையில் வேலை தேடிருக்கான், வேலை கிடைக்கல. அப்புறம் வந்து வீட்டில் ஓரளவுக்கு வசதியான குடும்பம் தான், ஒன்றும் வசதி இல்லாமலாம் கிடையாது, வசதியான குடும்பம். அப்பா அம்மா 2 பேருமே கவர்மெண்ட் ஜாப்பு, அது இல்லாமல் நிலம்லாம் இருக்குது அவனுக்கு. நான் வந்து ஊரில் போயிட்டு பிஸ்னஸ் பண்ண போகலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக வேலை தேடி பார்த்துருக்கான், சரியான வேலை அமையலை அவனுக்கு. ஊரில் போயிட்டு பிஸ்னஸ் பண்ணலான்னு போகிறேன்னு அவன் முடிவும் பண்ணிட்டான். முடிவு பண்ணானா எப்படின்னா, இந்த மாதத்தை ஓட்டிட்டு, ஏன்னா இப்போ அவன் அந்த ரூம் ரெண்ட்டுலாம் கொடுக்கணும்ல, அதனால் இந்த மாதம் முடிஞ்சு நான் அடுத்த மாதம் 1ஆம் தேதியெல்லாம் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கான். ஆல்ரெடி வந்து அவன் வந்து அவனோட ரெஸ்யூமை வந்து வேலைக்காக அவன் இன்டர்நெட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டான். நாளைக்கு தான் 31ன்னா நாளைக்கு கிளம்புறான் அவன். சரிங்களா? இன்னைக்கு வந்து அவனுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்தால் இது வந்து குரு பயிற்சி நடந்த பிறகு ஃபோன் வருது. ஃபோன் வந்தால் அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனிலேருந்து வருது. அவன் வந்து சரி நான் வரேன்னு சொல்லிட்டு வச்சிட்டான். டேய் இதெல்லாம் கிடைக்காதா, எனக்கு பெரிய கம்பெனி இது, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதா. நான் சொன்னேன் இந்த மாதிரிப்பா உனக்கு வந்து சிம்மராசி 9ல் குரு இருக்கார், கண்டிப்பாக கிடைக்கும், நீ போய் அட்டன் பண்ணிட்டாதுப்பா, நீ ஒன்றும் சேர்றையோ சேரையோ உன் விஷயம், உன்னோட இது. அதேமாதிரி உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அது வேறு விஷயம், செலக்ட் ஆகிறியோ ஆகலையோ அது வேறு, நீ ஜஸ்ட்டு போயிட்டு வா அப்படின்னு தான் சொன்னேன். இவனும் போயிருக்கான், எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிருக்கான். போனதுமே அந்த கம்பெனியில் என்ன பண்ணாங்களா, அவங்களே ட்ரெயினப் பண்ணிப்பாங்க போல் இருக்கு, சரிங்களா. ஃபஸ்ட்டு நான் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கான்னு பார்த்து ஒரு புக்கை கொடுத்து ஒரு 2 பக்கத்தை படிக்க சொன்னாங்களாம். அவன் நல்ல வேளை அவன் இங்கிலீஷ் மீடியம் அந்த பையன் நல்லா சூப்பராக படிச்சிருக்கான். ஓகே you are செலக்டடுன்னு சொல்லி நேற்றே அவனுக்கு இவ்வளோ சேலரி கொடுத்து எல்லாமே அனுப்பிச்சுட்டான். இதுதான் 9ல் குரு வந்தால் நடக்கிற மிகப்பெரிய அதிசயம். அதேமாதிரி சூரிய பயிற்சியும் அப்படி தான், புதன் பயிற்சியும் அப்படி தான், சுக்கிர பயிற்சியும் அப்படி தான். உங்களுக்கு இன்னொரு ஜாக்பாட் என்னென்னா, வர ராகுக்கு இது பயிற்சி உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுதுங்க, அமோகமாக இருக்க போகுது. அதாவது ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் எவரும் இல்லை. ஆனாலும் ராகு அசுரத்தனமாக கொடுப்பார், சரிங்களா, அசுரத்தனமாக கொடுப்பார். ஆனால் கேது வந்து கெடுப்பார் எவரும் இல்லை. அவரே ஒரு சாதகமான இடத்துல வந்துட்டாருன்னு வச்சிங்களா, அவரை மாதிரி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. அப்படி ஒரு அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏன்னா ரெண்டுமே அசுர கிரகங்கள். அசுர கிரகங்கள் அசுரத்தனமாக தான் கொடுக்கும், சரிங்களா, அசுரத்தனமாக தான் கொடுக்கும். ஏன்னா கேது வந்து உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல வரப்போகிற ரெண்டாவது இடம்ன்றது வந்து பணத்தை குறிக்குது, தனக்காரகன், தனத்துக்கான இடம் அது. அந்த இடத்துல வந்தால் உங்களுக்கு அசுரத்தனமாக பணம் வரும். நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது என்னென்னா, ஏதோ ஒரு தொழில் பண்ணுங்க, இல்லை வெளிநாடு யோகம்லாம் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு வந்து. வெளிநாட்டுக்கெலாம் சில பேர், ஏன்னா இந்த சந்தர்ப்பத்தை விட்டிங்கன்னா உங்களுக்கு வெளிநாடுலாம் ரொம்ப கஷ்டம், இப்போயே போனால் தான். அதே மாதிரி திருமணம்லாம் வர்ற மேக்குள்ளாலே பண்ணிடணும், சரிங்களா. 24 மேக்குள்ளாலே திருமணத்தை முடிச்சிடணும். முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் இந்த நேரத்தில், சரிங்களா. இப்போ குழந்தை யார் யாரெல்லாம் சிம்மராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, அவங்களுக்குலாம் இப்போ குழந்தை பிறக்கும். குழந்தை பிறக்கும்போது எல்லாமே ஆண் குழந்தையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான நேரம். ரெண்டுல கேது பணத்துக்கான இடத்துல வந்தால் அசுரத்தனமாக கொடுப்பாரு. அதை யாரால் உங்களால் என்ன பண்ணுறதுனே தெரியாது. என்ன ஏதாவது சொத்து வாங்கலாமா, அது வாங்கலாமா, இது வாங்கலாமா, அதை பேங்க்கில் போய் இது டெபாசிட் பண்ணலாமா, இல்லை வீட்டில் வச்சா பயமாக இருக்குதா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும், அசுரத்தனமாக வரும். ஏன்னா இது ரெண்டுமே அசுர கிரகங்கள். ராகு வைப்பல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேது வைப்பல் கெடுப்பார் எவரும் இல்லை. கேது தான் சூரியனே மறைக்கக்கூடியது. இருக்கிறதுலே பெரிய கிரகம் வந்து கேது. ராகுவும் கேதுவும் அசுரத்தனமாக கொடுக்கும். அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா. ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா. அப்போ தான் அடுத்தடுத்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பாக வரும், சரிங்களா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நடிகரே எடுத்துக்கோங்களேன். ஒரு 2-3 படம் நல்லா ஹிட் ஆகுது. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை நம்பி ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, அதாவது அந்த தயாரிப்பாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க வருவாங்க, நல்ல டைரக்டர் வருவாங்க. அந்த நடிகருக்கு அதிக சம்பளம் கூட போட்டு தருவாங்க, சரிங்களா. இப்போ ஒரு 10 கோடி வாங்குறாருன்னா 15 கோடி கூட கொடுத்து தயாராக இருப்பாங்க. இதுவே அந்த நடிகரோ 2-3 படம் ஃப்ளாப் ஆகி போயிடுது, தோல்வி அடையுது. அவர் நம்பி வர்றதையே யோசிப்பாங்க, ஏற்கனவே 2 படம் ஃப்ளாப் ஆகிருக்கு என்ன பண்ணலான்னு யோசிப்பாங்க. அதுக்கடுத்து சம்பளமும் வந்து அவர் கேட்குற சம்பளத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வாய்ப்பு வந்துன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் போய்கினே இருப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டுக்கெலாம் சீக்கிரமாக போயிடலாம். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு வெளிநாடு யோகம் இருக்குது. அதெல்லாம் வந்து போனீங்கன்னா நல்ல சம்பளம் கிடைக்கும், எக்கச்சக்கமாக கிடைக்கும், சரிங்களா? 4-5 வருஷம் இருந்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம். அதே மாதிரி இந்த 3 வருஷம், இதுக்கு மேலே 3 வருஷம் இது வந்து ஒரு நல்ல ஒரு நேரம். இதை வந்து நம்ம கௌரவம்னு எல்லாமே உயரும். அந்த பணம் இன்னும் 50 வருஷம் கழிச்சு பார்த்தா அது எப்படி இருக்கும் நீங்களே வச்சு பாருங்கள். அதே மாதிரி இந்த 3 வருஷத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இன்னும் 50 வருஷம் சம்பாதிக்க, 50 வருஷம் ஆனாலும் இந்த பணத்தை உங்களால் சம்பாதிக்க முடியாது. பல தடைகள் வரும், செலவுகள் அதிகமாக வரும். குழந்தைங்களாம் அப்படியே சின்ன குழந்தையாக தான் இருக்கும், டக்கு டக்குன்னு பார்த்தா பெருசாகிடும், சரிங்களா? இப்போ நீங்கள் சம்பாதிச்சு வச்சுட்டிங்கன்னா வருங்காலத்தில் குழந்தைகளோட தேவையை நீங்கள் 100 ரூபாயில 1 ரூபாய் எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் வந்து சேர்க்காம விட்டிங்கன்னு வச்சிங்களா ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா இப்போ ஒரு 10வது இப்போ தாண்டிட்டாவே பல லட்சங்கள் தேவைப்படும். காலேஜெலாம் போயிட்டானா எத்தனை லட்சம் தேவைப்படும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு தேவைப்படும். சேர்க்கணும், நல்ல வேலை கிடைச்சிடும், நல்ல தொழில் அமைஞ்சிரும். இந்த அளவுக்கு பணம்னு மாதம் மாதம் எடுத்து வச்சிடணும், உங்களோட சேமிப்பில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுக்கிற பணத்தை வீட்டு மனைகள் வாங்கி போடணும், சரிங்களா? உங்களுக்கான பிஸ்னஸ், வெளியில் பிஸ்னஸும் நடந்துடணும். ஒரே நமக்கு ஒரு கையாக இருக்குது, 2 கை இருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னென்னா ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. வேலைக்கும் போகணும், ஏதோ சைடில் ஒன்று பண்ணணும், சரிங்களா? அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒன்றும் நான் பெரிய நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு கடைக்கு போய் இது ஏதாவது பொருள் எடுத்து வீங்களாம் சொல்ல, நீங்கள் வந்து வீட்டு மனையை வாங்கி போட்டிங்கன்னா அது மட்டும் அதோட விலை வந்து ஏறிக்கினே இருக்கும். ஒரு 2-3 வருஷம் கழித்து விற்றீங்கன்னா நீங்கள் 10 லட்சத்துக்கு வாங்கினீங்கன்னா அது 30-40 லட்சத்துக்கு விற்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கோடீஸ்வரன் ஆகிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் நல்ல முறையில் உங்கள் சேமிப்பை அதிகப்படுத்தி இந்த மாதிரி வாங்கி உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் கோடீஸ்வரனாக மாட்டிங்கன்னு வச்சிங்களா, உங்கள் மனைவி கோடீஸ்வரி, உங்கள் குழந்தைங்க கோடீஸ்வர வீட்டு பிள்ளைங்க, உங்கள் குடும்பமே கோடீஸ்வர குடும்பங்க. இதை விட என்ன நான் சொல்லணும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஆகையால் இந்த நல்ல நேரத்தை, இந்த அக்மார்க் நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பை என்றைக்குமே தவற விடக்கூடாது. இதுக்கு முன்னால் நீங்கள் பட்ட நஷ்டம் கஷ்டம், அதுக்கு அடுத்து நீங்கள் தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்கணும். எல்லார் முன்னாலேயும் கெத்தாக நடக்கணும். நீங்கள் தான் நம்பர் 1ன்றதை நிரூபிக்கிற காலம் இது. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி தயவுசெய்து இந்த வீடியோ வந்து ஒரு லைக் ஒன்று கொடுங்க. ஏன்னா அப்போ தான் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் ஆகும், அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. அந்த புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு தான், சரிங்களா? ஆகையால் இந்த வீடியோ வந்து தவறாமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.